E M I S இணையதளத்தில் தங்கள் பள்ளிக்கான யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ண பிறகு டேஷ்போர்ட்ல ஸ்கூல் அப்படிங்கிற ஐகான் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த ஐகானை கிளிக் பண்ணீங்கன்னா காம்படிஷன் என்கிற தலைப்பு கீழே உள்ள ப்ரோக்ராம்ஸ் அப்படிங்கிற ஐகானை கிளிக் பண்ணுங்க. ப்ரோக்ராம்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன்ல கலைத்திருவிழான்னு சூஸ் பண்ணிக்கோங்க. மாணவர்களுக்கான வகுப்பினை தேர்வு செஞ்சுக்கோங்க. போட்டிகளின் வகைகள், அதாவது குழு போட்டியா தனிநபர் போட்டியான்னு தேர்வு செஞ்சுக்கோங்க. இண்டிவிஜுவல் போட்டிக்கான எடுத்துக்காட்டை நம்ம பார்த்துருவோம். போட்டிகளின் வகைகள்ல ஏதேனும் ஒரு போட்டியை தேர்வு செஞ்சுக்கோங்க. அந்த போட்டிக்கான சிறப்பு தலைப்பினையும் தேர்வு செஞ்சுக்கோங்க. ஆட் பார்ட்டிசிபென்ட் அப்படிங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுடைய விவரங்கள் அங்கு காண்பிக்கப்படும். எந்தெந்த மாணவர்கள் தனி நபர் நடனத்தில் பங்கேற்கிறார்களோ அவர்களின் பெயர்களை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். தேர்வு செய்த பிறகு சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தனிநபர் போட்டிகளுக்கு பதிவு செய்தது போலவே குழு போட்டிகளுக்கும் முன்கூறியவாறு நாம் பதிவினை மேற்கொள்ளலாம். இங்கு நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியவை, போட்டியின் வகைகளில் குறிப்பிடப்பட்டுள்ள உச்சபட்ச நபர்களின் எண்ணிக்கைக்கு அதிகமான எண்ணிக்கையை நாம் தேர்வு செய்ய இயலாது. எடுத்துக்காட்டாக நாடகத்தில் அதிக நபர்களை தேர்வு செய்து சப்மிட் செய்யும் போது அதற்கான பதிவினை மேற்கொள்ள இயலாது. உச்சபட்ச எண்ணிக்கையை கவனத்தில் கொண்டு நாம் பதிவினை மேற்கொள்ள வேண்டும். வியூ பார்ட்டிசிபென்ட்ஸ் என்ற ஆப்ஷனை பயன்படுத்தி நாம் பதிவு செய்த மாணவர் விவரங்கள் சரியாக உள்ளனவா என்று பார்த்து கொள்ளலாம். குறிப்பிடப்பட்டுள்ள டைப்ஸ் ஆஃப் இவெண்ட்ஸில் கொடுக்கப்பட்டுள்ள பங்கேற்பாளர்களின் எண்ணிக்கைக்கு குறைந்தபட்சமாகவோ அதிகபட்சமாகவோ நபர்களை தேர்வு செய்ய இயலாது. சில போட்டிகளில் குறைந்தபட்ச எண்ணிக்கை மற்றும் அதிகபட்ச எண்ணிக்கை இரண்டும் குறிப்பிடப்பட்டிருக்கும். கும்மி நடனத்தில் ஏழுக்கு குறைந்தபட்சம் ஆறு எண்ணிக்கையும் ஒன்பதுக்கு அதிகபட்சமான பத்து எண்ணிக்கையும் தேர்வு செய்ய இயலாது.